இது தீபக் ரவிச்சந்திரன் SHAREMARKETSUCCESSல இருந்து. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் நம்ம இந்த ஸ்டாக்கை கொடுத்துருந்தோம். இந்த ஸ்டாக் இப்படி தான் ஏறும்னு சொல்லி ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அதே மாதிரி ஏறி இருக்கு. எவ்வளோ பர்சன்டேஜ் ஏறி இருக்கு அப்படின்றத பார்ப்போம். ஈவன் தோ உங்களுக்கு தெரியும், இப்போ வந்து மார்க்கெட் நிலவரம் ரொம்பவே ஒஸ்ட்டாக இருக்குது. ஸோ nifty வந்து அந்த அளவுக்கு புல் எடுக்கிறது இல்லை. பட் இருந்தாலுமே நம்ம ஸ்டாக்ஸ் எல்லாமே ஏறும்போது சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய ஸ்டாக் ஏறிட்டு இருக்கு. நான் கொடுக்கும்போதே அடுத்தடுத்து ரிவ்யூ பண்ணி போட்டிருக்கேன். ஸோ நம்மளோட சேனலோட நீங்கள் ரெகுலர் சப்ஸ்கிரைபராக இருந்தால் இதெல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரி, ஓகே. ஸோ இன்றைக்கி ஒரு செம்ம டாப்பிக்கோட தான் வந்திருக்கேன், அதையும் நம்ம பார்ப்போம். லவ் பண்ணுற பசங்க மண்டையில் எப்பவுமே அவங்க லவ் பண்ணாலும் ஒரு பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். என்ன பாட்டுனா லவ் பண்ணலாமா வேணாமா. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்வெஸ்டர் மண்டை ஃபுல்லாக ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்குது. என்னன்னா SIPயில் போடலாமா வேணாமா. ஏன்னா நான் எங்கே போய் கமெண்ட்ஸை படித்தாலும் SIPயில் ஐயோ இன்வெஸ்ட் பண்ணிட்டேன், மார்க்கெட் கிராஷ் ஆகிட்டு இருக்கு, என்ன பண்ணுறது, இதே தான் வந்து ரிப்பீட்டடாக வந்துகிட்டே இருக்கு. சரி, ஓகே. ஸோ இதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல்லேருந்து கொடுக்கலாம்னு நினச்சேன். எப்பவுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, மார்க்கெட்டை நம்பினவர்கள் கைவிடப்படார். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள், மார்க்கெட்டை கரெக்டாக தெரிஞ்சவங்க இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் பயப்படவே மாட்டாங்க. புதுசாக நீங்கள் மார்க்கெட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா கண்டிப்பாக அது எல்லாமே இருந்திருக்கும். மேபி நானும் வந்து உள்ளே வரும்போது அப்படிதான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது தெரிஞ்சதுக்கப்புறம் ஓகே, செட்டில் டவுன், கூலாக வந்து நம்ம எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்துச்சு. ஸோ சிம்பிள், மார்க்கெட் எப்பெல்லாம் இறங்குதோ அப்பெல்லாம் வந்து மேலே ஏறும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அது எப்படி ஏறி இருக்குன்றது தெரியுமான்றது தெரியல. அதை டீட்டெயில்டாக இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கும்போது உங்களால் கூலாக வந்து இருக்க முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நல்ல ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா ஓகேங்களா. ஸோ SIP பண்ணுறீங்கனாலே mostly you will go with the Nifty 50 தான். ஸோ nifty 50யில் நீங்கள் பண்ணும்போது it could be better returns உங்களுக்கு கிடைக்கும். tradingview ஓப்பன் பண்ணியிருக்கேன் டெக்னிக்கல் செக்ஷனில். ஸோ ஒன்றுமே கிடையாது. இப்போ ஒரு கிராஷ் நடந்துட்டு இருக்குல்ல, மார்க்கெட் கீழே விழுந்துட்டு இருக்கு. ஸோ மார்க்கெட் கீழே விழுந்துட்டு இருக்கும்போது நிறைய பேர் யோசிக்கிறீங்க SIPயில் இன்வெஸ்ட் பண்ணலாமா வேணாமா. ஸோ இந்த மாதிரி பல டைம் இந்த மார்க்கெட் கீழே விழுந்திருக்கு, அதுக்கப்புறம் அது எவ்வளோ ரீகெயின் ஆயிருக்கு அப்படின்ற ஒரு கம்ப்ளீட் ஹிஸ்ட்ரியை தான் nifty யில் நம்ம பார்க்க போகிறோம். சரி, ஃபர்ஸ்ட் ஹர்ஷத் மேத்தா ஸ்கேம். அப்போது ஹர்ஷத் மேத்தா ஸ்கேம் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா மார்க்கெட் 52% கீழே விழுந்தது. அதுக்கப்புறம் அங்கேருந்து ரீட்டைன் ஆனது 125%, which mean double. ஓகேங்களா? நெக்ஸ்ட் 2021, ஓகே, வளரும் பாருங்களேன், 2001 ஓகேங்களா, 2002 2001 .com bubble அப்படின்னு ஒன்று நடந்தது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா 53% மார்க்கெட் டவுன் ஆயிருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 200 எவ்வளோப்பா 94% மேலே போயிருக்கு. ஸோ இதுவும் வந்து வேற லெவல். அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு கிராஷ் நடந்திருக்கு. இது என்னன்னு நான் வந்து கூகுள் ஃபுல்லாக சர்ச் பண்ணேன், எனக்கு எதுவும் கிடைக்கல. உங்களுக்கு இந்த பர்டிகுலர் ஏரியா which mean May 6 ஓகேங்களா, ஒரு 30% நடந்திருக்கு. ஸோ இது எங்கே யாருக்குன்னா தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் கமெண்ட்டில் போடுங்க, எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, ஓகே. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 2008 to 2009 குளோபல் ஃபினான்ஸ் கிரைசிஸ் நடந்திருக்கு. ஸோ அங்கே வந்து மார்க்கெட் கிராஷ் ஆகும்போது எவ்வளோ கிராஷ் ஆயிருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக 59% வந்து கீழே விழுந்திருக்கு. அதுக்கப்புறம் அங்கேருந்து மார்க்கெட் எவ்வளோ பூஸ்ட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 137%. ஓகேங்களா? ஸோ எங்கெல்லாம் கிராஷ் ஆகுதோ அங்கெல்லாம் வந்து மார்க்கெட் சப்போர்ட் பண்ணி மேலே ஏறதுக்காக நிறைய ட்ரை பண்ணியிருக்காங்க. Okay, next 2010 to 2011 அப்போது யூரோசோன் அப்படின்ற டெபிட் கார்டு கிரைசிஸ் நடந்திருக்கு. அப்போ மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா 27% கீழே டவுன் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் எவ்வளோ பர்சன்டேஜ் மேலே ஏறி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 91% மேலே ஏறி இருக்கு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2015 to 2016 China market crashes நடந்திருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா 24%. அதுக்கப்புறம் மார்க்கெட் எவ்வளோ மேலே ஏறி இருக்கு அப்படி பார்த்தீங்கன்னா 74. ஓகேங்களா? சமல. ஸோ இப்போ தான் வந்து சம்பவமே இருக்குது. ஏன்னா இந்த டைமில் தான் நிறைய பேர் மார்க்கெட் வந்து உள்ளே என்ட்ரி கொடுத்துருப்போம். ஒன்று ரெண்டு ரீசனு. ஒன்று, மார்க்கெட்டில் கிராஷ் ஆனதுக்கப்புறம் கொரோனாக்கு அப்புறம் வந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் ஸ்டாக் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நண்பர்கள் நிறைய பேர் சொல்லி உள்ளே வந்தவங்க. இன்னொருத்தவங்க என்ன மாதிரி இடியட்ஸ்லாம் எப்படி வந்திருக்காங்க அப்படி வந்து பார்த்தீங்கன்னா நான்லாம் ஸ்கேம் 92 சம்மர் சீரீஸ்லங்க நம்ம தலைவர் ஹர்ஷத் மேத்தாவோட ரெப்ரசன்டேஷனில் ஒருத்தர் நடிச்சிருப்பார் அதில். ஸோ அதை பார்த்துட்டு தான் நான் உள்ளே வந்தேன். ஓகேயா? ஸோ இது என்னது பயங்கரமான விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ நான் வரும்போது மார்க்கெட் வந்து 38%ன்றது கிராஷ் ஆகிருக்கு கொரோனா டைமில். ஓகேங்களா? Which means அப்போ ரொம்ப கம்மியாக தான் இருந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு இப்போ வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 218%. அதுக்கு நடுவில் யுக்ரைன் ரஷ்யா வார் நடுவில் ஒரு சின்ன கிராஷ் நடந்தது, அது ஒரு 18%. இப்போ மறுபடியும் யுக்ரைன் ரஷ்யா வார் ஸ்டார்டட், இன்னும் போயிட்டு தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கிராஷ் ஆயிருக்கு அப்படின்றத நம்ம சும்மா பார்ப்போம். ஸோ இப்போ வரைக்குமே மார்க்கெட் கிராஷ் எனக்கு தெரிஞ்சு 20% கீழே இறங்கியிருக்கு. ஓகேங்களா? ஸோ 16%ங்க. ஓகேங்களா? 16% இறங்கியிருக்கு. ஸோ ஒன்றுமே கிராஷ் ஆகலான்றது மார்க்கெட்டோட நம்பிக்கை, என்னோட நம்பிக்கையும் டூ. ஸோ 20,000 18,000 போய் மறுபடியும் அதெல்லாம் பவுன்ஸ் பேக் ஆச்சுன்னா வேறு லெவல் தான், இன்வெஸ்டர் எல்லாருமே ஜாலி. ஸோ அதால் இப்போ ஒரே ஒரு சொல்யூஷன் தான், மார்க்கெட்டை பார்த்து பயப்படணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் SIPயில் கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா அதை அப்படியே ரிப்பீட் பண்ணிக்கிட்டே வாங்க. ஸோ ரிப்பீட் பண்ணும்போது கீழே வந்து நீங்கள் ஆவரேஜ் பண்ண ஆவரேஜ் பண்ண அங்கேருந்து ஒரு நல்ல ப்ரைஸுக்கு ஆவரேஜ் ஆகி அங்கேருந்து அவங்க மூமெண்ட்டை ஐ மீன் வந்து ஷேர் ப்ரைஸ் ஏற ஆரம்பிச்சது அப்படின்னா நல்லாவே உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ்ன்றது கிடைக்கும். ஸோ அதால் நீங்கள் பேனிக் ஆகணும்னு எந்த அவசியம் இல்லை. ஏன்னா எல்லாமே வந்து ப்ரூஃபோட பார்த்தோம். சப்போஸ் இதுலேயும் உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா உங்களுக்கு தெரிஞ்ச செபி ரெஜிஸ்டர் அட்வைசரோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஃபினான்ஷியல் அட்வைசரோ அவங்கக்கிட்ட ஒரு கிளாரிட்டி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நான் வந்து இங்கே just for my knowledge and ஏன்னா நிறைய பேர் பேனிக்கில் இருக்கீங்க, ஏன்னா நிறைய ஃபோன் கால் எனக்கு வந்தது இந்த மாதிரி. சரி ஓகே இதை ஏன் வீடியோ பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு ரீசனுக்காக தான். சப்போஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த மாதிரி பயந்துட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், தைரியமாக ரமச்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஸோ எப்போவுமே வந்து மார்க்கெட் கவுத்தாலும் நம்மள மாதிரி மனுஷங்க ஓப்பு கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு ஜென்ரலாக ஒரு ஓப்பு வரும், ஓகே பார்த்துக்கலாம். ஏன்னா மார்க்கெட் எப்போவுமே ஒரே விஷயம்தான். ஸோ நீங்கள் அதை புரிஞ்சிக்கிற பட்சத்தில் தான் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் இப்போ ப்ராஃபிட்டை வந்து ஐ மீன் வந்து லாஸை புக் பண்ணிட்டு வெளில போய் மார்க்கெட்டை கழுவி ஊற்றுவாங்க. ஸோ மார்க்கெட்டே இப்படி தான்ப்பா தெரியாமல் உள்ள வந்துட்டேன். ஸோ அப்படிலாம் கிடையாது. எது பண்ணாலுமே தெளிவாக ஒரு முடிவு எடுத்து பண்ணுங்கள். That is very important. So thank you This is Deepak Ravichandran from Share Market Success. Suppose உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? Thank you.